ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடா இருக்கிறதுனால தான் இந்தியாவுக்கு பல வகையில அச்சுறுத்தல் தந்துட்டு இருக்கக்கூடிய பல நாடுகளும் இந்தியாவோட நேரடியான ஒரு மோதலை விரும்புறது கிடையாது. இதுக்கு முக்கிய காரணமே இன்னைக்கு இந்தியா உலகத்துல 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாவும் அதே சமயம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்த இடத்துல உலகத்துல 4th biggest armed போர்சஸ வச்சிருக்கக்கூடிய நாடா தன்னை தக்க வச்சிருக்காங்க. கடந்த 2 வருஷமா உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மிகப்பெரிய அளவுல போர் நடத்திட்டு வரதுனால ரஷ்யாவுக்கு பல வகையில நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கிற அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் ரஷ்யா மேல பலவிதமான எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்களை போட்டு வச்சிருக்காங்க. மேலும் ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ண நினைக்கிற நாடுங்க மேலேயும் பொருளாதார தடைகளை விதிப்போம்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா ரஷ்யாவோட மிகப்பெரிய அளவுல வர்த்தகம் பண்ணிட்டு வர இந்தியா அதே நேரம் ரஷ்யாவில இருந்து மிகப்பெரிய அளவுல ராணுவ தளவாடங்களையும் இறக்குமதி பண்ணிட்டு வராங்க. இந்த விஷயத்துல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நட்பு நாட்டுக்கிட்ட நாங்க வர்த்தகம் பண்றோம், இந்த விஷயத்துல வேற எந்த நாடும் தலையிட வேணான்றது தான் இந்தியாவுடைய கருத்தா இருக்கு. அதே சமயம் இந்தியா இன்னைக்கு ஆசியாவுல மிகப்பெரிய வலிமையான சக்தியா வளர்ந்து நிக்கிறதுனால தான் அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுங்க இந்தியாவை எந்த வகையிலையும் பகச்சுக்க விரும்பல. இன்னைக்கு இந்தியா கிட்ட கோபமான சில வார்த்தைகளை கூட உச்சரிக்க தயங்குற அமெரிக்காவும் அவங்களுடைய கூட்டாளி நாடுகளான வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் 1971ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் நடந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார் அப்ப முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்பட்ட அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் பாகிஸ்தானை பாதுகாக்கிற விதமா இந்திய நிலப்பரப்பு மேலே தாக்குதல் நடத்த தயாரானாங்க. இந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல இந்தியாவை நேரடியா தாக்குறதுக்காக அமெரிக்கா தன்னுடைய பிரம்மாண்ட கடற்படை தொகுப்புல இருந்து 7th பிளீட்டை வங்காள விரிகுடா கடல் பகுதியை நோக்கி அனுப்புனாங்க. இன்னொரு பக்கம் பிரிட்டன் அரசாங்கமும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா தன்னுடைய கடற்படையில இருக்கக்கூடிய பேட்டில் குரூப்பை அரேபியன் சீயை நோக்கி அனுப்புனாங்க. அமெரிக்கா பிரிட்டனுடைய போர்க்கப்பல்கள் இந்தியாவை சுத்தி வளைச்சு தாக்க வந்தப்ப ரொம்பவே இக்கட்டான அந்த நிலைமையில உலகத்துல எந்த நாடும் இந்தியாவை காப்பாத்த வராதப்ப உலகத்தோடைய பிரம்மாண்ட ராணுவ சக்தியா இருந்த சோவியத் ரஷ்யா இந்தியாவை எப்படி பாதுகாத்தாங்கன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1947ல ஆகஸ்ட் மாசம் இந்திய துணை கண்டத்துக்கு சுதந்திரம் கொடுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆகஸ்ட் 14, 15 அடுத்தடுத்த நாள்ல இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாட்டை உருவாக்கிட்டு இந்திய துணை கண்டத்துல இருந்து வெளியேறினாங்க. அன்னைய காலத்துல இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிட்டிஷ் இந்தியா நிலப்பரப்புல எப்படி பிரிக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியாவுடைய மேற்கு பஞ்சாபையும் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கிழக்கு வங்காள பகுதிகளையும் ஒன்னா சேர்த்து ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்ற பேர்ல பாகிஸ்தான் நாடு உதயமாச்சு. இந்த விஷயத்தை ஈஸியா நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இன்னைக்கு இந்தியாவுடைய பஞ்சாப் மாநிலத்தோடைய வெஸ்ட் பகுதியும் அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தோடைய ஈஸ்ட் பகுதி நிலப்பரப்பையும் ஒன்னா சேர்த்து தான் அன்னைக்கு பிரிட்டன் அரசாங்கம் வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் உருவாக்கி இந்திய துணை கண்டத்துக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. சுதந்திரம் வாங்கின நாள்ல இருந்தே வெஸ்ட் பாகிஸ்தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஆட்சியாளர்களால ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் பல வகையில தொடர்ந்து அடக்குமுறைக்கு ஆளாயிட்டே வந்தாங்க. ஒரு கட்டத்துல 1970ல வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் நடுவுல மிகப்பெரிய அளவுல உள்நாட்டு போர் தொடங்குச்சு. உள்நாட்டு போறப்ப பாகிஸ்தான் ராணுவம் ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் மேல மிகப்பெரிய அளவுல அடக்குமுறைகளை காட்ட ஆரம்பிச்சாங்க. பாகிஸ்தான் ராணுவத்தோடைய அடக்குமுறையால பாதிக்கப்பட்ட கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு தங்களுடைய உயிரை காப்பாத்திக்கணும்ன்றதுக்காக பக்கத்துல சுத்தி இருக்கக்கூடிய நாடுங்களுக்கு அகதிங்களா போக ஆரம்பிச்சாங்க. அந்த சமயம் 1 கோடிக்கு அதிகமான கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் இந்தியாவுக்கு அகதிங்களா வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. இந்த உள்நாட்டு போரோடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் இந்திய உளவு அமைப்பான ராவும் பிரதமர் இந்திரா காந்தியும் துல்லியமா கண்காணிச்சுட்டு வந்தாங்க. பாகிஸ்தானோடைய உள்நாட்டு போர்ல நேரடியா தலையிட வேணாம்னு நினைச்ச பிரதமர் இந்திரா காந்தி நிலைமையை பொறுமையா தான் கவனிச்சுட்டு வந்தாங்க. அதுவே ஒருவேளை பாகிஸ்தான் இந்தியா மேல நேரடியா எதனா தாக்குதல் நடத்தினா பதிலுக்கு நாம இந்தியாவுடைய முப்படையும் பயன்படுத்த வேண்டியிருக்கும்னு எந்த நிமிஷமும் தயாராகவே தான் இருந்தாங்க. இந்த உள்நாட்டு போர்ல இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு பல வகையில சப்போர்ட் பண்றதா சொன்ன வெஸ்ட் பாகிஸ்தான் இந்தியாவோட நேரடியான ஒரு போருக்கு முழு வீச்சுல தயாராயிட்டு வந்தாங்க. நிலைமை இப்படியே போயிட்டு இருக்க பாகிஸ்தான் ராணுவம் ஆபரேஷன் செங்கிஸ்கான்ற பேர்ல 10க்கும் அதிகமான இந்தியாவுடைய ராணுவ தளங்கள் மேல திடீர்னு தாக்குதல் நடத்தினாங்க. பாகிஸ்தானோடைய இந்த தாக்குதலுக்கு அப்புறம் நாட்டு மக்கள் கிட்ட நேரடியா உரையாற்றின பிரதமர் இந்திரா காந்தி, நம்ம எவ்வளவு அமைதியா போனாலும் பாகிஸ்தான் போரை தவிர்க்க முடியாத ஒன்னா மாத்திட்டதா சொன்னாங்க. மேலும் நாட்டோடைய முப்படைங்களும் வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் மேல நேரடியா போர் தொடுக்க போர் பிரகடனத்தை அறிவிச்சாங்க பிரதமர் இந்திரா காந்தி. பிரதமருடைய அறிவிப்புக்கு அப்புறம் டிசம்பர் 3 1971 அன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பங்களாதேஷ் லிபரேஷன் வார் அதிகாரப்பூர்வமா ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு பக்கம் இந்தியாவுடைய தரைப்படை வெஸ்ட் பாகிஸ்தான் பகுதியில் அதிதீவிரமா போர் நடத்திக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய விமானப்படை வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் பகுதியில பாகிஸ்தான் விமானப்படையோட வான்பரப்புல மோதிக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க இந்திய கடற்படை பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்து மேல மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த போர்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட பல மேற்குலக நாடுங்க துணையா நின்னாங்க. இதுல அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட பல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பாகிஸ்தானுக்கு பலவிதமான ராணுவ தளவாடங்களை கொடுத்து தொடர்ந்து உதவிட்டு வந்தாங்க. என்னதான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி பண்ணிட்டு வந்தாலும் இந்தியாவுடைய முப்படைகளும் பலவிதமான ஆபரேஷன்ஸை கண்டக்ட் பண்ணி தொடர்ந்து வேகமா முன்னேறிட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய தலைநகரமான டாக்காவை கைப்பற்ற இந்திய தரைப்படையும் இந்திய விமானப்படையும் வேகமா முன்னேறிட்டு வந்தாங்க. இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய டாக்காவை கைப்பற்றினா போர் முடிவுக்கு வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருவோன்றதை புரிஞ்சுகிட்ட பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்டையும் பிரிட்டன் கிட்டையும் நேரடியா ராணுவத்தை அனுப்ப சொல்லி உதவி கேட்டாங்க. பாகிஸ்தானுக்கு உதவி பண்ற நோக்கத்தோட உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசா தன்னை காட்டிக்க நினைச்ச அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக தன்னுடைய கடற்படையோடைய 7th fleet அனுப்ப முடிவு பண்ணாங்க. அமெரிக்க அதிபர் நிக்சனோடைய உத்தரவுப்படி அமெரிக்க கடற்படையோடைய 7th fleet இந்திய நிலப்பரப்பை தாக்கிறதுக்காக வங்காள விரிகுடாவை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. இன்னொரு பக்கம் அரேபியன் சீ வழியா இந்தியாவை தாக்கிறதுக்காக பிரிட்டன் அரசாங்கத்தோடைய உத்தரவுப்படி பிரிட்டன் கடற்படையோடைய பேட்டில் குரூப் 1 இந்தியாவை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு உலகத்துல அமெரிக்கா, பிரிட்டன் ரெண்டு வல்லரசு நாடுங்க இந்தியாவை தாக்க தயாரான சம்பவம் ஆசியாவுல மிகப்பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணுச்சு. இன்னொரு பக்கம் இந்தியாவோட பல பகையை மனசுல வச்சிருக்க சீனா பாகிஸ்தானுக்கு உதவுற விதமா இந்தியாவோட நேரடி போருக்கு தயாரானாங்க. இப்படி உலகத்துல ராணுவ சக்தியா இருக்கக்கூடிய நாடுங்கள்லாம் இந்தியாவை தாக்கறதுக்காக தயாரான சம்பவம் இந்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுச்சு. அந்த சமயம் டெல்லி ராம்லீலா மைதானத்துல பேசின பிரதமர் இந்திரா காந்தி, இந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல எந்த அந்நிய சக்திகளும் இந்தியாவை அச்சுறுத்த முடியாது, இந்த போர்ல நாம தான் வெற்றி அடைவோன்றத உறுதியா சொன்னாங்க. இந்தியாவை தாக்கறதுக்காக வந்துகிட்டு இருந்த அமெரிக்க நேவியோடைய 7th ஃபிளீட்ல USS enterprises என்ற அணுசக்தியில இயங்கக்கூடிய மிகப்பெரிய விமானந்தாங்கி போர்க்கப்பல் முக்கியமான ஆயுதமா இருந்தது. இது மட்டும் இல்லாம 7th ஃபிளீட்ல USS king, USS Decatur உட்பட மொத்தமா 70 போர்க்கப்பல், 300 ஃபைட்டர் ஜெட் உட்பட மிகப்பெரிய படையே இருந்தது. இதுல USS enterprises விமானந்தாங்கி போர்க்கப்பல் பாத்தீங்கன்னா நாம பயன்படுத்திக்கிட்டு இருந்த INS விக்ராந்தை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்ததா இருந்தது. அன்னைக்கு அமெரிக்காவுடைய போர் பார்வையிலிருந்து இந்தியாவை காப்பாத்த உலகத்துல எந்த நாடு முன்வராத சமயத்துல இந்தியாவுக்கு நான் இருக்க என்ன தாண்டி வாங்கடா பாப்போன்னு சொல்ற மாதிரி சோவியத் ரஷ்யா, அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அதிர வைக்கிற விதமா முக்கியமான சில விஷயங்களை பண்ணாங்க. முதல் கட்டமா சைனாவுக்கு பதிலடி கொடுத்த சோவியத் ரஷ்யா, உங்களை போலவே இந்தியாவும் எங்களுக்கு நெருங்கிய நட்பு நாடு தான், இதுக்கு மேல இந்த போர் விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க சோவியத் ரஷ்யா. சோவியத் ரஷ்யாவுடைய பதிலுக்கு அப்புறம் இந்த போர்ல தலையிடாம சீனா பின்வாங்கினாங்க. அன்னைக்கு உலகத்துல அமெரிக்காவுக்கு இணையான மிகப்பெரிய ராணுவ பலத்தை வச்சிருந்த சோவியத் ரஷ்யா உலகத்தோடைய அதிசக்தி வாய்ந்த அணு ஆயுத நாடாவும் இருந்தாங்க. இந்தியாவுக்கு உதவி பண்ற விதமா சோவியத் ரஷ்யா தன்னுடைய விளாடிவாஸ்டாக் பகுதியில இருந்து அதிகப்படியான nuclear ballistic submarines, destroyer ship உட்பட அமெரிக்காவுடைய 7th ஃபிளீட்டை விட பிரம்மாண்ட கடற்படை அனுப்பி வச்சாங்க. அமெரிக்காவுடைய 7th ஃபிளீட்டும் பிரிட்டனுடைய பேட்டில் குரூப்பும் இந்தியாவுடைய Arabian Sea, Bay of Bengal கடல் பகுதிகளை எட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே சோவியத் ரஷ்யாவுடைய பிரம்மாண்ட கடற்படை இந்திய துணை கண்டத்தை முழுசா சுத்தி வளைச்சுது. அமெரிக்க கடற்படையோடைய 7th ஃபிளீட்டோடைய கமாண்டரா இருந்த அட்மிரல் ஜூம் வால்ட்டுக்கு சோவியத் ரஷ்யாவுடைய கடற்படை என்ன சொன்னாங்கன்னா, இந்திய நிலப்பரப்பை தாக்க டாக்காவை நெருங்கி போக முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய 7th fleet கடற்படை மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும்னு எச்சரிச்சாங்க. ஏன்னா சோவியத் ரஷ்யாவுடைய நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸ்லயும் வார்ஷிப்லயும் அதிகப்படியான அணு ஆயுதங்களை சுமந்துகிட்டு ஏவுகணைங்க தயார் நிலையில இருந்தது. இன்னொரு பக்கம் அரேபியன் சீ நோக்கி வந்துட்டு இருந்த பிரிட்டனுடைய வார்ஷிப்புங்களுடைய பேட்டில் குரூப்புக்கு சோவியத் ரஷ்யாவுடைய கடற்படை என்ன கமாண்ட கொடுத்தாங்கன்னா, உங்களுடைய பேட்டில் குரூப்பை சுத்தி எங்களுடைய நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன் தாக்குதல் நடத்துறதுக்காக எந்நேரமும் தயார் நிலையில இருக்கிறதா சொன்னாங்க. சோவியத் ரஷ்யாவுடைய இந்த கமாண்ட்ஸை கேட்ட அமெரிக்கா பிரிட்டனுடைய கடற்படை ரொம்பவே அதிர்ந்து போனாங்க. இதுக்கு மேலேயும் சிட்டகாங், கராச்சி கிட்ட நெருங்கி இந்தியா மேல தாக்குதல் நடத்த நினைச்சா அது நம்ம ரெண்டு நாட்டோடைய கடற்படைக்கும் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும்ன்றத அமெரிக்காவும் பிரிட்டனும் நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அமெரிக்க அதிபர் நிக்சனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாம வியட்நாம்ல பல வருஷமா போர் நடத்திக்கிட்டு வரோம். இது மட்டும் இல்லாம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கியூபாவை சுத்தி வளைச்சு நாம போர் தொடுக்க தயாரானது சோவியத் ரஷ்யாவுக்கு நம்மளுக்கு நடுவுல அணு ஆயுத போர் ஏற்பட்டு உலகத்துல மூன்றாம் உலக போரே தொடங்கி இருக்குன்றத அவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு. சோவியத் ரஷ்யாவுடைய கடற்படை நம்மள சுத்தி வளைச்ச நிலையில ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய டாக்கா பகுதியை நம்ம நெருங்கி போனா அது இந்தியன் ஓஷன் ரீஜன்ல செகண்ட் வேர்ல்டு வார் பார்க்காத மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும்ன்றதுனால உடனடியாக 7th ஃபிளீட்டோட USS enterprises போர் கப்பலை வங்காள விரிகுடா கடல் பகுதியை விட்டு விலகி போக உத்தரவுகளை பிறப்பிச்சாங்க. இந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல சோவியத் ரஷ்யாவுடைய சேட்டலைட்டுங்களும் உளவு விமானங்களும் இந்தியாவுக்கு பல வகையில உதவி பண்ணதுனால பாகிஸ்தான் ராணுவத்தோடைய நகரங்களை பல வகையில துல்லியமா கண்காணிச்ச இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய தலைநகரமான டாக்காவை கைப்பற்ற வேகமா முன்னேறினாங்க. ஒரு கட்டத்துல போர் தொடங்கி 12வது நாள்ல டாக்கா உட்பட ஒட்டுமொத்த ஈஸ்ட் பாகிஸ்தானையும் முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு டிசம்பர் 16 1971 அன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவத்தோடைய 90,000க்கு அதிகமான சோல்ஜர்ஸ் இந்திய ராணுவத்துக்கிட்ட சரணடைய 13 நாளா ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆசிய கண்டத்தை நோக்கி திரும்பி பார்க்க வச்ச இந்தியா பாகிஸ்தானுடைய பங்களாதேஷ் லிபரேஷன் வார் அதிகாரப்பூர்வமா முடிவுக்கு வந்தது. இந்த போர்ல சீனா, அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட பல மேற்குலக நாடுகளுடைய எதிர்ப்பையும் மீறி சோவியத் ரஷ்யா இந்தியாவுடைய பாதுகாப்பு அரணா நின்னு இந்தியாவை பாதுகாத்தாங்க. இது மட்டும் இல்லாம அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் ஐநா சபையில இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பல ரெசல்யூஷன்ஸை ரஷ்ய அரசாங்கம் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை வச்சு தகர்த்தெறிஞ்சாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்குற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.